Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருக்குமே சீக்கிரத்தில் நல்லா ஆயிடணும், பெரிய ஆள் ஆயிடணும், சம்பாதிக்கணும், சீக்கிரத்தில் பேர் புகழ் வாங்கணும், சீக்கிரத்தில் எல்லாம் வந்துடணும், நம்மளை தேடி எல்லாமே வந்துடணும், இப்படி தான் யோசிக்கிறாங்க. எல்லாமே அப்படி பண்ண முடியுமா? அன்பை விலை கொடுத்து வாங்க முடியுமா? பக்தியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? இதெல்லாம் நடக்காத விஷயம்தானே. இதெல்லாம் ஏன் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க? யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே எல்லாமே விஷயம் புலப்படும். இப்போ உள்ள காலகட்டத்தில் கருங்காலி பேர் சொன்னாலே எல்லாருக்குமே இப்போ ஈஸியாக புரியுது. கருங்காலியில் வந்து மாலை பாயிண்ட் போட்டுக்கிறாங்க, கையில் பிரேஸ்லெட் போட்டுக்கிறாங்க, கழுத்தில் மணி மாலை போட்டுக்கிறாங்க. எல்லா வகையிலுமே நம்ம உடம்புல அணியக்கூடிய நகை மாதிரி அந்த கருங்காலி வந்துச்சு. தங்க நகை வெள்ளி நகை அணிஞ்சது காலம் போய் இப்போது கருங்காலின்றத மரத்தில் செஞ்ச அதை அணிஞ்சிக்கிட்டு தான் இப்போது இருக்கிறாங்க. எல்லாருமே நிறைய பேர் அணிகிறாங்க, அணிஞ்சிக்கிறாங்க. நல்லா அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நல்ல நேரத்தில் அவங்க நல்லா வந்துட்டாங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. கஷ்டப்படுறவங்க திடீர்னு கஷ்டமாகி பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது எங்களை போன்றவங்ககிட்ட கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து வேலையில் போகிற ஓணன் எடுத்து தன்னோட மடியில் விட்டுக்கிற மாதிரி கணக்கு தான். சேலையில் விட்டுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் ஒரு பழமொழி. அது குத்துதே குடையுதுன்னு சொன்னால் நம்மளே தானே எடுத்து பண்ணிக்கிறோம். அதனால தான் இந்த பதிவில் இந்த கருங்காலி பற்றி விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். இதில் இந்த பதிவிலே உங்களுக்கு எல்லா விளக்கமும் கொடுத்துருவேன். அதனால தான் இதை நீங்கள் கவனமாக கேட்டு பலனுன்னு சொல்லி என்னோடய குருநாதர் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். கருங்காலின்றது ஒரு மரம். அது தெய்வீக விருட்சத்தில் சேர்ந்த ஒரு மரம். அந்த கருங்காலின்றது பெரும்பாலும் உக்கிர தெய்வங்களுக்கு உரிய மரம். இப்போது லக்ஷ்மிக்கு என்ன சொல்கிறோம்? வில்வ மரம் சொல்கிறோம் இல்லையா? செடி துளசி செடி சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தான் லக்ஷ்மிக்குரியது. சாந்த சுரூபியான லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வீட்டில் துளசி செடி வளர்த்து பூஜை பண்ணிட்டு வரலாம், வில்வ மரம் வச்சு வரலாம் வீட்டில். இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சமாக சொல்லப்படுது.
அரச மரம் வணங்கலாம், இருந்தாலும் வீட்டில் வைக்கக்கூடாதுவாங்க. ஏன்னா அது வந்து வேர் ஊன்றி பெருசாக வளரும், அப்போது கட்டடங்கள் பாதிக்கும். அதுக்கு தான் அது தனியாக கோயிலில் தான் அரச மரம் வச்சு வணங்கணும்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி வேப்ப மரமும் அப்படி தான். வேப்ப மரமும் அரச மரமும் கோயிலில் தான் வச்சு வணங்கணும். இதெல்லாம் தெய்வீக மரத்தில் சேர்ந்தது தான். இது மாதிரி பல விதமான மரங்கள் இருக்குது. நெல்லி மரம் கூட லட்சுமி கடாட்சம் கொடுக்கக்கூடியதான். அது கூட வீட்டில் நெல்லி மரம் வச்சு வளர்க்கலாம். லட்சுமி கடாட்சம் உள்ளதெல்லாமே வீட்டில் வச்சு வளர்க்கலாம், இடம் இருந்தால். ஆனால் இந்த கருங்காலின்றது அது இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு மரங்களுக்கும் அதனுடைய ஆகர்ஷண சக்தின்னு இருக்குது, ஈர்ப்பு சக்தி இருக்குது, வெளியே வர்றது, உள்ளே வர்ற உள் வாங்குகிற சக்தி இருக்குது, வெளியே வர்ற சக்தி இருக்குது. புரியுதுங்களா? அப்போது ஆகர்ஷண சக்தி, அதாவது கெட்டதை தடுத்தக்கூடிய சக்தி தான் அதுக்கு இருக்குது. ஆகர்ஷணம்ன்றது நல்ல ஒரு தீய சக்திகளை வந்து அது விரட்டி அடிச்சிடும், பாதுகாப்பு கொடுக்கும். பெரும்பாலும் கருங்காலி வந்து பயத்தை போக்கி பாதுகாப்பு கொடுப்பது ஒன்று தான் அதனுடைய பலன். நல்லா கேட்டுங்க. இதுக்கு லட்சுமி கடாட்சம் கிடையாது. இது அணியர்னால பணப்பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு எல்லாமே வந்து நீங்கி பணப்புழக்கம் ஏற்படுன்றதெல்லாம் கட்டுக்கதை. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது கருங்காலியை யார் யார் போடலாம், சரிங்களா? யார் யார் போடக்கூடாது? அப்போது நான் முன்னமே சொல்லியிருக்கேன், கருங்காலியில் வந்து இந்த ரோகிணி, மிருகசீரிஷம், இந்த மாதிரி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இவங்கெல்லாம் போடலாம். மற்ற ராசிக்காரங்க நட்சத்திரக்காரங்களாம் அணியக்கூடாது. பெரும்பாலும் ஆன்மீகவாதிகள் அணிந்து கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு வந்து நிறைய தீய சக்திகள் வரும். ஏன்னா அவங்க தீய சக்தியை விரட்டி விடுவாங்க இல்லையா? இப்போ இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க, ஆச்சாரியார்கள், சுவாமி நிலையில் இருக்கிறவங்க, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய கெட்ட சக்தி அவங்களுக்கு போயிடும். அதை நீக்கிக்கிறதுக்கு அவங்க அணியலாம், தவறு இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ஜோதிடர்கள் இது மாதிரிலாம் அணியலாம். ஆன்மீகத்தில் உள்ளவங்க எல்லாருமே இது அணியலாம். இருந்தால் குடும்பத்தில் இல்லறத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அணியாமல் இருப்பது நல்லது. அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? கருங்காலியில் செய்த தெய்வ உருவ சிலை வைத்து கொள்ளலாம். அது கூட சின்னதாக தான் சொல்லியிருக்கேன் நானே சொல்லியிருக்கேன். கட்டவிரல் அளவு இல்லைன்னா ஒரு ஜான் அளவு, இவ்வளோ தான். அதுக்கு மேலே போகக்கூடாது வீட்டில் இருக்கிறது. அதில் கருங்காலி விநாயகர் இப்போ வந்துன்னு கருங்காலியில் விநாயகர் வச்சு வழிபடலாம், அது பொதுவான விஷயம். அதே மாதிரி கருங்காலியில் வந்து கருடன் வச்சு செய்கிறாங்க, அதுவும் பண்ணலாம். இது மாதிரி உருவ சிலைகள் தான் வச்சு வழிபடணும் கருங்காலியில். சாந்த சுரூபியான தெய்வங்கள், லக்ஷ்மி, அந்த மாதிரி காமாட்சி, இது மாதிரிலாம் உங்களுக்கே தெரியும், நான் அடிக்கிட்டே போகலாம், அது பெருசாக போய்டும் லிஸ்ட்டு. சாந்த ரூபையான தெய்வ சிலைகள் கருங்காலியில் செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. உக்கிரமான தெய்வங்களை கருங்காலியில் செஞ்சு வணங்கலாம். இப்போது வாராகி அம்மன் சிலை நிறைய பேர் வச்சு வணங்குறாங்க, அது சின்னதாக வச்சு வணங்கலாம். அதுக்கு உண்டான வழிபாடு முறைகள் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஆன்மீகவாதிகள், இந்த மாதிரி ஜோதிடர்கள், பெரும்பாலும் உபாசகர்கள், இவங்கெல்லாம் வழிபடலாம்.
தானாக அந்த இல்லறத்தில் இருக்கிறவங்க பயபக்தியோடு இருக்கணும், தனியாக வச்சு வணங்கணும். அதுதான் சொல்லியிருக்கேன். உக்கிர தெய்வத்தை வந்து ஒரே பூஜை அறையில் இல்லாமல் தனியாக ஒரு பூஜை அறை வச்சு அதில் வச்சு தான் வணங்கிட்டு வரணும். அது பூஜை முடிஞ்சவொடனே மூடிடணும். ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இதெல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் வழிபடுறவங்க நீங்கள் நல்லவங்களாக இருக்கணும். உக்கிர தெய்வங்களை வழிபடுறவங்க யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, போட்டி பொறாமை பச்சரிப்பு படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். இப்படிப்பட்டவங்க தான் உக்கிர தெய்வங்களை வழிபட்டணும். அப்போ தான் அவங்க நல்லது நடக்கும். உக்கிர தெய்வம் வழிபடுறோம், எங்களுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க வழிபட்டால் நல்லதுன்னு, ஆனால் எங்களுக்கு ஒன்றும் நடக்கலாம். நீங்கள் மனநிலை உங்கள் பார்க்கணும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி வணங்கிட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். நீங்கள் அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினச்சிட்டு அவங்கள வணங்கினாக்கா அவங்க எப்படி உங்களுக்கு பலன் கொடுப்பாங்க? அதனால தான் இவ சொல்லின்னு இருக்கேன். அதனால் கருங்காலி வந்து உருவ சிலைகள் சின்னது லெவல் சைஸ் சின்னதாக இருக்கணும். அதை வச்சு ஒரு ஜான் தான் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இது வழிபடு சிற்பசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதெல்லாம் வந்து யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, யாரும் சொல்லாமல் ஒன்றும் போயிடலை. அதனால் பெருசு பெருசாக வச்சு வணங்க வேண்டாம். அதுக்கெல்லாம் தீனி போடுறது கஷ்டம். பெருசு பெருசாக வச்சிங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு ஆளை வச்சு, நல்லா கேட்டுங்க, இப்படி உங்களுக்கு ஆசை இருந்தால் தனியாக ஒரு ஆளை வச்சு, தனியாக ஒரு இடத்துல வச்சு, அது பூஜையில் வச்சு, தனியாக ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணி டெய்லி பூஜை வந்து பண்ணிட்டு போகிற மாதிரி, அதுக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி, விசேஷமான நாட்டில் நைவேத்தியம் பண்ணி மக்களுக்கு அக்கம் பக்கத்துலலாம் கொடுக்குறோம். இந்த மாதிரிலாம் செய்யணும். அப்போ தான் அது வச்சுக்க முடியும். இல்லைன்னா அது மாதிரி வைக்கக்கூடாது. அது தனியாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கலாம். எல்லோரும் வந்து பொதுமக்கள் கூடுற இடத்துல ஆலயம் எழுப்பி அதில் வச்சு வணங்கிட்டு வரலாம். இது இல்லாமல் கருங்காலி மாலைகள் இது போடலாம். அதை முன்னே நான் சொல்லியிருக்கேன் ஒரு பதிவில். பகலில் போட்டு நைட்டில் வந்து கழட்டி வச்சுக்கணும். எப்படி ருத்ராட்சம் வந்து சில பேர் இந்த ரொம்ப அசைவம் சாப்பிட்றவங்க, கொஞ்சம் இல்லறத்தில் ரொம்ப ஈடுபாடாக உள்ளவங்களாம் வந்து தொடர்ந்து போட்டுருக்கூடாது. பகலில் போட்டுட்டு போயிட்டு நைட்டில் கழட்டி வச்சுட்டு அடுத்த நாளுக்கு வந்து சுத்தமான தண்ணீர்லேயோ அது சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி கருங்காலி மாலையும் போட்டுக்கலாம். இருந்தாலும் கருங்காலி மாலை போடக்கூடியவர்கள் பயந்த சுபாவம் உள்ளவர்கள், நல்லா கேட்டுங்க, பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அடிக்கடி வந்து தீய சக்தி வந்து அவங்களுக்கு மேலே வந்து போகிறது, யாரோ இதை நம்ம பண்ணிடுவாங்களா அப்படின்ற பய உணர்வோடு உள்ளவங்க, அது உண்மையான விஷயமா இருந்து அது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடர்களையும் அருள்வாக்குருளையும் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் போட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் கருங்காலி பயத்தை போக்கி பாதுகாப்பை தரும். இதுதான் சரிங்களா? தீய சக்தியை வெட்டிடும், எதிரி தொல்லை இருக்காது. இது எதிரி தொல்லை கண்டிப்பாக இருக்காது. அப்போ எதிரி நிறைய இருக்கிறவங்க கருங்காலி மாலை போட்டுக்கலாம். கையில் பிரேஸ்லெட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த முடி கயிறு கட்டுறேன் இல்லையா, அது கூட தவறில்லை. கருங்காலி பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். இது வந்து எதற்கு போடணுன்றது யோசித்து நீங்கள் போட்டுக்கணும். எல்லோரும் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. பயப்படாதவங்க, நல்லா வசதியாக இருக்கவங்களாம் போடணும்னு அவசியம் இல்லை. மேற்கொண்டு பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் போட வேணாம். அதுக்கெல்லாம் வேறு வழிமுறைகளுக்கு நான் இன்னொரு பதிவில் சொல்லுவேன். அது மகாலோடி அம்சம், இந்த மாதிரி எந்தெந்த மணி மாலைகள் போட்டால் லட்சுமி கடாட்சம் வரும், எப்படி செல்வ செழிப்பில் திகழ்வீங்க அப்படின்லாம் சொல்லுவேன். இது கருங்காலிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. கருங்காலி மாலை பயத்தை போக்கி பாதுகாப்பை தரும், தீய சக்தியை விரட்டிவிடும், எதிரிகள் தொல்லையை அறவே ஒழித்துவிடும். இதுதான் உண்மை. அப்போது இது மாதிரி உள்ளவங்க தான் பயன்படுத்திக்கணும். இந்த கருங்காலியோட பயன்கள் இதுதான். இது நல்லா தெரிஞ்சுங்க. கருங்காலி வந்து இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய பதிவுகள் வந்துட்டுருக்கு.
அது வந்து நீங்கள் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக பார்த்து தான் போடணும். அதெல்லாம் அதுக்குண்டானவங்கலாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் போய் வாங்கினா கூட, இப்போது நம்ம எப்படி ஒரு வண்டி வாங்கணும் போகணும்னா மெக்கானிக் கொண்டு போய் தானே வாங்குகிறோம், இதுதானே உண்மை. அப்போ அது மாதிரி இந்த விஷயம் தெரிஞ்சவங்க ஆன்மீகத்தில் உள்ளவங்களை கூட்டின்னு போய் வாங்குங்களேன். நீங்களே தனியாக போய் வாங்குறீங்க, நீங்கள் அந்த தவறு செய்கிறீங்க இல்லையா? அவங்க வந்து அவங்களுக்கு எதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அது தவறு. அந்தந்த விஷயம் தெரிஞ்சவங்களை கூட்டின்னு போய் வாங்குறது தான் நல்லது. அப்போ வாங்கி அவங்க பார்த்து செக் பண்ணி கொடுப்பாங்க. வாங்கி அதை வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். பயந்த சுபாவம் உள்ளவர்கள், அடிக்கடி கெட்ட கனவு வர்றவங்க, தீய சக்தி இருக்குன்னு நம்புகிறவங்க, எதிரிகள் தொல்லை உள்ளவங்க, இவங்களாம் போடலாம், தவறே கிடையாது. பகலில் போட்டு நைட்டில் கட்டி வச்சுக்கணும், சரிங்களா? ஐயோ நைட்டில் காட்டி எப்பயும் போட்டுருந்தா தான், இல்லைன்னா நைட்டில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது பக்கத்தில் நீங்கள் வச்சுங்க, உங்கள் பக்கத்தில் வச்சுட்டாலே போதும். அது உங்களுக்கு அருகாமையில் இருந்தாலே போதும், அந்த ஈர்ப்பு சக்தியை விரட்டிடும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அதை சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம். தொடர்ந்து போட்டுக்கூடாது, சரிங்களா? இதுதான் கருங்காலி உள் பயன்கள். இதான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். எல்லாருமே போட்டுக்கூடாது. அதுக்குண்டான அதனுடைய பலன்களை சொல்லியிருக்கேன். அது யார் யார் போடணும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் விவரமாக நீங்கள் தெரிஞ்சு போட்டுட்டு வந்தீங்கன்னா தான் அதனுடைய பயன்கள் முழுமையாக கிடைக்கும். நல்ல பார்த்து வாங்கணும். அதை வந்து சேதம் இல்லாமல் இருக்கணும். நல்லா கேட்டுங்க, சேதம் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் முக்கியம். அதை வந்து அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வச்சுட்டு காலையில் எழுந்து அதுக்கு ஒரு தூபம் காமிச்சு தான் போட்டுக்கணும். அதுக்கு ஒரு தூபம் காமிச்சு போடணும். அப்போ தான் அது பாதுகாப்பு கொடுக்கும். அதுக்கு ஒரு வைப்ரேஷன் நம்மளை பாதுகாக்குது இல்லையா? அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது அதுக்கு ஒரு தூபம் ஊதுவத்தி புகையை சாம்பிராணி போய் காமிச்சிட்டு தான் அது நீங்கள் கழுத்துலையோ கையிலையும் போட்டுக்கலாம். பிரேஸ்லெட் மாதிரி முடி கயிறு போடுற மாதிரி போட்டுக்கலாம். அதனால் பெரும்பாலும் கருங்காலி அணியிறவங்க, பயந்த சுபாவம் உள்ளவர்கள், பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறவங்க, அடிக்கடி கெட்ட கனவு வர்றவங்க, எதிரிகள் தொல்லை உள்ளவங்க, அடிக்கடி உடல் நோயாக அவதிப்படுறவங்க, இவங்க தான் போடணும். மற்றவங்களை ஷோவுக்காகவோ வெளியே பக்கெட்டுக்காகவோ போடக்கூடாது. அது பயத்தை போக்கி பாதுகாப்பு கொடுத்து எதிரிகள் தொல்லையை நீக்கும். இது மட்டும்தான் செய்யும், வேறு எதுவும் பண்ணாது. உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். தீய சக்தியை வேற்றிடும் கண்டிப்பாக. அப்போது உங்களுக்கு வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. இதுதான் இதுக்குண்டான அந்த அம்சம்தான் அது. அதனால் இப்போ புரிஞ்சுங்க, இதுக்கு மட்டும்தான் பயன்படணும். போட்டு வீணை மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லோரும் வாங்கி போட்டுக்கிறாங்க, நீங்களும் வாங்கி போடாதீங்க. இப்போ நான் சொன்ன வகையில் உள்ள மட்டும் போட்டுக்குங்க. மற்றவங்க போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முக்கியமான ஒரு விழா விஷயம் மாதிரி திருஷ்டி ஏற்படுறதுல அது கூட நீக்கணும். அப்போ அந்த மாதிரி போட்டுன்னு போங்க. ஃபங்க்ஷன் போட்டு போயிட்டு வந்து இப்போ நம்ம நிறைய நகை ஃபங்க்ஷன் போடுறோம். ஒரு சில நகை நம்ம உடம்புலேயே இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா போட்ட நகையெல்லாம் கைட்டி வச்சிடறோமா இல்லையா? வீட்டுக்கு வந்தோடனே அது சுத்தப்படுத்தி வைக்கிறோம். அதே மாதிரி அந்த மாதிரி போட்டு போயிட்டு வந்து கட்டி வச்சுங்க. உங்களுக்கு அப்படி ஆசையாக இருந்தால் அது தொடர்ந்து போட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருங்காலி பையனுக்கு வந்து இந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். அதை செக் பண்ணுறதும் சொல்லியிருக்கேன். அது வந்து முழுகணும், தண்ணியில் முழுகினா தான் ஒரிஜினல், இல்லைன்னா இல்லை. அது இல்லாமல் அதை நீங்கள் போட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கரெக்டாக. எல்லாமே ஒரு விஷயம் தான். ஒரு 11 நாள் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். 11 நாள் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நன்மை நடந்து உங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் போய் எல்லா பிரச்சனைலாம் அந்த கெட்ட குணம் வராமல் போய் எல்லாமே 11 நாளில் தெரிஞ்சிடும். அது மாதிரி தொடர்ந்து வந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அதுக்கு மேலே பிரச்சனை வருது ஏதோன்னா அதை தயவு செஞ்சு கழட்டி வச்சிடலாம், கோயிலில் கொண்டு போட்டுடலாம். சில பேர் வந்து தண்ணியில் கூட விட்டுடலாம். அப்படி தான் இது மாதிரி தான் பண்ணணும். அதை வந்து அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. இது ஒரு சிலர் என்கிட்ட கூட கேட்டாங்க, நாங்கள் வாங்கிட்டோம் போட்டுட்டோம், எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து என்ன பண்ணணும்? அப்போ தண்ணியில் கொண்டு விட்டுடுங்க. இல்லை இல்லை உங்களுக்கு காசு வாங்கி கஷ்டமாக இருக்கா, அப்படியே கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டு போயிடுங்க. அது வேறு யாராவது யூஸ் பண்ணிப்பாங்க அதுன்னு சொல்லிவிட்டு கோயிலில் போயிட்டாலும் உங்களுக்கு தோஷம் நீங்கிடும். தண்ணியில் போட்டாலோ கோயிலில் வச்சாலோ தோஷம் நீங்கிடும். இதுதான் உண்மையான விஷயம். பழைய எந்திரங்கள் வீட்டில் இருந்தால் அதை தண்ணியில் விடணும், இல்லை கோவிலில் வைக்கணும். பழைய போட்டோக்கள் சேதமடைஞ்சிருந்தால் அதையும் தண்ணியில் விடணும், இல்லைன்னா கோயிலில் வைக்கணும். இந்த ரெண்டு முறை தான் சொல்லப்படுது. முன்னோர்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, யாரும் ஒன்றும் சொல்லாமல் போகல. அதை தான் இப்போ நான் சொல்லிட்டு வரோம். அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த கருங்காலி பயன்கள் இந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பம் தீர்ந்திருக்கும். இனிமேல் வந்து குழப்பப்படாமல் நான் சொன்ன மாதிரி முறைப்படி போட்டு பலனடைன்னு சொல்லி உங்களை வாழ்த்தி என்னுடைய உபாசன தோர மகாவாரை வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாயி வித்மகே சண்டகஸ்தாதிமிகை தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.